2024ஆம் ஆண்டு ஜூன் மாத மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமியை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜ ஐயா வணங்கி, 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு கோச்சார பலனுக்குள்ளே போகலாம் வாங்க மிதுனராசி நேயர்களே. ஓகே, இந்த கோச்சார பலனுங்கிறீங்க அது எப்படிங்க எடுக்கிறீங்கன்னு பல பேர் நம்மகிட்ட கேட்கறதுனால பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நாம் எப்படி ஒரு மனிதன் பிறந்தால் அந்த நாள், மாதம், வருடம், பிறப்பு நேர டைம் வச்சு எப்படி நம்ம வந்து ஜன்னகால ஜாதகத்தை வச்சு ராசி நவாம்சம் வச்சு நம்ம பலனை பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த ஜூன் மாதத்தில் அதாவது மிதுனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கோச்சாரத்தில் எப்படி கிரகங்களை சஞ்சாரம் ஆகிறாங்க, என்னென்ன சாரத்தில், என்னென்ன பாவத்தில், என்னென்ன ராசியில் அவங்க பயணிக்கிறாங்க, அதை கொண்டு தான் ஒரு வரைபடமாக வரைஞ்சி தான் நம்மளுக்கு வந்து மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனாக இதை நம்ம வந்து சொல்லிக்கிட்டு வரோம். ஓகேங்களா? Right, okay. இதை பார்த்தா நம்ம வந்து ஆன்லைனில் ஜாதகம் பார்க்குற மாதிரி, ஜனகால ஜாதகம் நேரில் பார்க்குற மாதிரி இதை நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ அது இப்போ மிதுனராசி நேயர்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எதுலேயும் ஒரு நகைச்சுவை, ஒரு விளையாட்டுத்தனம், விளையாட்டு பிரியர். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதில் எல்லாரும் பார்த்து சிறு வயசுல ஒரு காதல் எண்ணம். ஓகேங்களா? இவங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த காதல் உணர்வு, காதல் எண்ணம், அந்த கவிதை, இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட எப்பயுமே எதிர்பார்க்கலாங்க. ஓகேங்களா? எதையும் பார்த்தீங்கன்னாக்கா இளமையிலேயே ரொம்ப அடிப்பட்டவங்க மாதிரி சில இதெல்லாம் விஷயமெல்லாம் பேசுவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விளையாட்டுத்தனமாக, நகைச்சுவையாக, சும்மா எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா இயல்பாக எடுத்துக்குவாங்க அந்த மாதிரி. ஓகேங்களா? அப்போ அவங்க அவங்க தேவைக்கேற்ற மாதிரி வேகத்தை காட்டுறது, தேவைக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லோவாக இருக்கிறது, இது கொஞ்சம் எல்லாம் சுயநலம் கூட சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. மொத்தத்தில் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டு பிள்ளை, குழந்தைத்தனம் சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அதாவது விளையாட்டு பிரிய விளையாட்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா வேண்டிய பேர் மிதுனராசியில் நிறைய பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? மூளையை செலுத்தி விளையாடுறதுல இவங்க கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ரைட், பலனுக்கு போயிடலாமா? ரைட், ஓகே, ரைட், ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 1 கூடையவன் 4 கூடையவன் இந்த அமைப்புக்கு யாருங்க? இந்த மிதுன ராசிக்கு அவரே அதே புதன் தான். அப்போ 1 கூடை பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து 12ல் ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன் பயணிக்கிறார். அங்கே யார் யார் இருக்கிறா? சுக்கிரன் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், குரு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 4 கூடி தன் சாணத்துக்கு 9ல் கன்னி புதன் ராசிக்கு 12ல் ரிஷபத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட அஸ்தங்கமெல்லாம் ஆகலை. ஓகே, நல்லா தான் கரெக்டாக தான் இருக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 கூட தன் சாணத்துக்கு அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 5 9 இருக்கார், 1 கோடி தன் 12 இருக்கார். ஓகேங்களா? இது அப்படி ஒரு பலனாக சொல்லுவோமே, வரிசையாக அப்படி சொல்லிடுவோம். அப்போ அந்த 5 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 8ல் சுக்கிர பகவான். அப்போ 5 கூடையவன் 12 கூடையவன் சுக்கிர பகவான் இந்த மிதுன ராசி. ஓகேங்களா? அப்போ அந்த 5 கூடையவன் 12 கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 5 கோடி தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 12ல் ரிஷபத்திலேயே துலா சுக்கிரனும் சூரியனும் அஸ்த கொஞ்சம் பலம் குறைஞ்சி அங்கே ஆட்சி பெறுறார். அப்போ 12 கூடையவன் ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் இருக்கார். சூரியனோட பலம் குறைஞ்சி கொஞ்சம் இருக்கார். அப்போ குரு பகவான் தன் 7 கூடையவன் இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 7 கூடையும் 10 கூடையவன். அப்போ அந்த 7 கூடை 10 கூடை பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 7 கோடி தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 12ல் ரிஷபத்தில் இருக்கார் குரு பகவான். அப்போ 10 கூடை பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 12ல் ரிஷபத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அங்கே யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு மொத்தமாக அப்படியே ஒரே பலனாக பார்ப்போம். அப்போ அந்த இடத்துல யார் யார் இருக்கிறா? ரிஷபத்தில் சூரியன் இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாங்க, அதே மாதிரி குரு பகவான், புதன் பகவான். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் சேர்ந்து பலன் நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி வரிசையாக சொல்லிடுவோம். அப்போ அந்த காலகட்டங்களில் நாம் பார்த்தீங்கன்னா இப்போ உயர்கல்வி படிக்கிற மாணவர்களாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. ஆனால் அந்த கேது இருக்கார், கொஞ்சம் மறதிகள் வரும். ஓகேங்களா? கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன டைம் போக முடியாது, கொஞ்சம் லேட்டாக போவோம். இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம கொடுக்குமான்னு கேட்டோம்னா நம்ம கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். ஓகேங்களா? ரைட்டு. எப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறு பையன் கூட தூரத்தை பையனாக போகக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ஜாதகருக்கு வரும். இந்த ஜாதகர் ஒரு அமைப்பில் இருக்கிறார், ஒரு ஸ்டேஜ் வந்துட்டாருன்னா அவரோட குழந்தைகளுக்கு இந்த அமைப்பு கொடுக்கும். அந்த குழந்தைக்கு ஒரு டீனேஜில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு கட்டாயமாக ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உறவு முறையிலும் திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த உறவு முறை திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. அதே மாதிரி சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாத்தியார் வேலை போதிக்கிறது, ஜோதிடம், மாந்திரிகம் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற தொழிலாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா? சொல்லிக் கொடுக்குற வேலையாக இருக்கிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் அப்பாக நல்ல ஒரு விதமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ என்னங்க அங்கே அங்கே சூரியனோட அஸ்தங்க மட்டும் தான் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் காலம் கொஞ்சம் ரைட்டு டைமாகி எதுவும் எல்லா விதமே கிடைக்கும். இப்போ வருட கணக்கமாக இருந்தோம்னாக்கா மாத கணக்கு சொல்லலாம். இது வந்து மாத கணக்கு. அப்போ வந்து என்னங்க நேர கணக்கில் போகும், முடிஞ்சால் ஒரு சில நாள் கணக்கில் போகும், போய் இது கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்பில் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ திருமணம் பார்த்தீங்கன்னாக்கா விரும்பி திருமணமாக இருக்கும். சர்ச்சை பிரச்சனை இல்லாமல் சச்சரவு இல்லாமல் இருக்காது. அப்போ என்ன சச்சரைக்குரியதாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டாக தொழில் பண்ணுறோம், அதில் ஒரு கவனம் தேவை. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 10 கோடி 7 கோடி அதே குருவாக தான் அங்கே சம்மந்தப்படுறாங்க. ராசிக்கு 12ல் அதே இடத்துல புதன் இருக்கிறார். அப்போ என்னங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நாம் எல்லாம் இருப்பு இடத்துல இருந்துக்கிட்டு பண்ணணும்னு நினச்சோம்னாக்கா பண்ண முடியும். இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, ஒன்று நம்ம கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும். ஒன்று லைனுக்கு போகிறது, ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் லைனுக்கு போகிறது, இந்த மாதிரி. என்னங்க ஒரு மாத பலனுக்கு நாங்கள் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னா, அந்த மாதத்தில் சிறப்பான பலனை கிடைக்கணும், ஒரு காற்றுள்ள போது தூத்திக்கணும் அப்படிங்கிற போது இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கிறப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு சிறப்பான பலனை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதை நம்ம அப்படி தான் பண்ணணும். ஓகேங்களா? Right, okay. அது 10ஆவது ராகுவாக இருக்கார். அப்போ ரயிலில் பயணம் பண்ணுறது, ஓகேங்களா, ராங் ட்ராவல் பண்ணுறது, ஃப்ளைட்டில் பயணம் பண்ணுறது, தொழில் விஷயமா, படிப்பு விஷயமா, இது எல்லாம் நம்மளுக்கு எப்படி என்னத்தை கொடுக்குங்க? நல்ல வெற்றி கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். இல்லை சொல்லாமா? அப்போ இந்த மாதிரி டர்னிங் பாயிண்டில் திருமணம் பண்ணுறது திருமணம் பிரச்சனை இருக்காதுங்க. வேறு வேறு இந்த உள்ளூருக்குள்ள திருமணம் பண்ணோம்னாக்கா நம்ம என்ன ஒரு சர்ச்சைக்குறி தான் பிரச்சனையை கொடுக்கும். சின்ன சின்ன இதாக கொடுக்கும், கொஞ்சம் சச்சை ஏதோ தொந்தரவு கொடுக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுங்க, நம்ம கலத்துறதுக்கும் சின்ன சின்ன நோயை கொடுக்கும், சின்ன பிரச்சனை கொடுக்கும். அவங்க நம்மளுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துரும். சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்து கொஞ்சம் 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 ஏமாந்து கொஞ்சம் பிரிவினை கொடுத்துரும். கொஞ்சம் ஒரு நாள் தள்ளிக்கிற மாதிரி வந்துடும் இந்த மாதங்களில். அதனால தான் கொஞ்சம் பார்த்து உசாரா சூதனமாக இதெல்லாம் சொல்கிறோம். ஓகேங்களா? அதே சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 12 கோடி சுக்கிரன், 8 கோடி சுக்கிரன், அதாவது பார்த்தீங்கன்னா 5 கோடி சுக்கிரன் அங்கேயே தான் இருக்கிறாங்க. ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12 கோடி 5 கோடி சுக்கிரன் அங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க இந்த காலகட்டங்களில் பிஹெச்டி, உயர்கல்வி, இந்த மாதிரி படிப்புக்கு வெளியூர் போகிறது, வெளி மாநிலம் போகிறது, இதெல்லாம் போகலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சொன்ன டைமுக்கு போக முடியாது. கொஞ்சம் காலதாமதாகவும் கொஞ்சம் தடைங்களாகவும் மறதியாகும். இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு புள்ளி வச்சு தான் வந்து அதுக்கு நம்ம கரண்ட்டு பாஸ் ஆகும், வெற்றி வெற்றி விட்டு ஜெயிக்க வைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தான் அதை கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வேண்டிய பேர் விரும்பிய ஒரு படிப்பு படிக்கிறது இதெல்லாம் இருக்கும். அதே சிலர் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் உள்ள ஒரு இடங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்து தன் சாணத்துக்கு 6ல் இந்த மாதிரி 8ல் 6 8 போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூர்வீகத்தில் இடங்கள்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும். இப்போ குழந்தைங்க போல இடங்களை வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். அவங்களுக்கு ஒரு வீடு வாகனம் வண்டி வாகனம் அமைச்சு கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு அடுத்த மாதங்கள் கிரகங்கள் எப்படின்னு பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கிறது காலம் சிறந்தது. எடுத்தமா கமத்தோட பண்ணிட வேண்டாங்க. இதை காதில் கேட்டாவே நீங்கள் சுதாரிச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அந்த 6 கூடையவன் உங்களுக்கு 11 கூடையவன். இந்த ராசிக்கு யாருங்க? 6 கூடையவன் செவ்வாய் பகவான், 11 கூடையவன் அதே செவ்வாய் பகவான். அந்த 6 கூடையவன் விருச்சக செவ்வாய், 11 கூடையவன் அந்த மேஷ செவ்வாய். ஓகேங்களா? அப்போ அந்த 11 கூடையும் ஆட்சி பெற்றிருக்கார். ஓகேங்களா? அப்போ அஸ்வினி சாதத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ எப்படி கிடைக்குங்க? அதாவது நம்ம எஃபர்ட் போட்டால் கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம திறமை வெளி காட்டணுங்கிறப்ப காட்ட முடியாது. திடீர்னு காட்டும் ஒரு அது மூலியமாக நல்ல ஒரு பாயிண்ட் ஒரு லாபத்தை பெறக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம நண்பர்கள் வலுவாக இருப்பாங்க, நம்ம மூத்த சகோதர சகோதரிகள் நல்லா வலுவாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுற, மின்சார தொழில் சம்மந்தப்பட்டவங்க பண்ணுறவங்க அனைவருமே நல்லாயிருக்கும். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு சர்வீஸ் பண்ணுறவங்க, ஓகேங்களா, ஒரு சிசேரியன் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறவங்க, ஒரு மருத்துவராக இருக்கிறவங்க, ஒரு கடன் கொடுத்து கடன் வாங்குறவங்க, அதாவது பார்த்திங்கன்னா நெருப்பு சம்மந்தப்பட்ட துறையிலால் அனைத்தும் செயல்படுறவங்க, இவங்க அனைத்தும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்லா வரனாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் தாய்மை வலுவாக இருப்பாங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கொஞ்சம் இடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அது வளர்ப்பு தாயாக இருக்கட்டும், நம்ம வேலையாட்களாக இருக்கட்டும், ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆனஸ்ட்டாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மேலே லாபம் பெறுவோம். அவங்களுக்கு ஒத்துழைச்சி அவங்களை தாழ்ந்து போய் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போனோம்னா அவங்க மூலம் நல்ல லாபத்தை பெறலாங்க இந்த மாதங்களில். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு சிசேரியன் பண்ணி ஒரு குழந்தைங்க எடுக்கிறதுல இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக எடுக்கணுங்க இந்த காலகட்டங்களில். ஓகேங்களா? Right, okay. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 8 கூடி 9 கூடையவன் சனீஸ்வர பகவான். அப்போ 8 கூடையவன் பார்த்து தன்சான் 2ல் 9 கூடிய கும்பசனி இந்த ராசிக்கு பாக்கியாதிபதி. ஓகேங்களா? அவர் ஆட்சி பெற்றிருக்கார். யாரோட சாரத்தில்? புரட்டாதி சாரத்தில் ஒன்றாம் பாதத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்றிருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து 1 கூடை 7 கூடையவன். ஓகேங்களா? அப்போ 9. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கூட்டு தொழில் யோகம், அதாவது பார்த்தீங்கன்னா புதுசாக திருமணம் பண்ணுறவங்க மனைவி மூலியமாக நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் கிடைக்குமா கேட்டவங்க கிடைக்கும். அங்கே குரு வந்து பலம் கம்மியாக இருக்கார். அப்போ உஷாராக பார்த்துனுங்க. அப்போ தான் முதல் என்ன சொல்லியாச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா மனைவி கிட்டே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், கூட்டாளிகிட்ட விட்டு கொடுத்து போகணும், அவங்க மேலே ஒரு கவனம் வச்சுருக்கணும். அப்போ 9 கூட ஆட்சி பெற்றார், நல்ல விஷயந்தான். அவர் 8 கூடன்னு வராரு இல்லையா? அவர் பெற்ற சாரம் எப்படி இருக்குதுங்க? பூரட்டாதி 1. அப்போ பூரட்டாதி 1 எப்படி இருக்கார்? அப்போ சூரியன்ட்டு அவர் வந்து குரு வந்து அஸ்தங்கம் பெற்றிருக்கார். அப்போ 1 கூட 1 அது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ராசி பாதகாதிபதி வேறு. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த யோகாதிபதி என்ன பண்ணுவாருங்க? உஷாராக இருந்தால் நல்லது பண்ணுவார், கொஞ்சம் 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 வேடிக்கை பார்ப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, மனைவிக்கு அதாவது கலத்துறோம், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம துணைவியாக இருக்கட்டும் சரி, கூட்டாளியும் சரி, சமூகத்திலையும் சரி, நாம் உஷாராக இருந்தோம்னா நல்லா நல்லா திருப்தியான லாபத்தை நல்லா ஒரு பலனை பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், சீட்டாட்டம், சூதாட்டம், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு கூட்டு தொழிலாக இருக்கட்டும், ஒரு மனைவி பேரில் தொழில் பண்ணுறதாக இருக்கட்டும், கணவன் மேலே தொழில் பண்ணுறதாக இருக்கட்டும், அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அப்போ இந்த காலகட்டம் என்ன பண்ணுங்க, ஒரு அனாதை குழந்தைங்களுக்கு நம்ம தானம் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ லட்டு தானம் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பில் நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்கும். புது தம்பதிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வாங்கி கொடுக்குறது. ஓகேங்களா? அவங்க புதுசாக ஒரு கன்சீவ் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு உண்டான உதவிகள் பண்ணாவே இந்த காரணத்தை அப்படி நம்ம ப்ளஸ்ஸாக நல்லா சிறப்பாக மாறிடுங்க. ஓகேங்களா? Right, okay, சரிங்க. இதுதான் இந்த ராசி, இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான மிதுன ராசிக்கு உண்டான பலனுங்க. ஓகேங்களா? இந்த பலனை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் சேனலுக்கு நீங்கள் சிறப்பாக நீங்கள் வந்து ஒரு என்கரேஜ் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி, சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் வந்து நம்மளுக்கு பலப்படுத்தி கொடுங்க. ஓகேங்களா? மேற்கொண்டு நம்மளுடைய ஜாதகம் பார்க்குறனா நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் பார்த்துக்கலாம். நாம் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டு மூலிமா நம்ம ஆலயம் இயங்கிட்டு வருதுங்க. நாமக்கல் மாவட்டம் குமரபாளையம் மெயின் ரோட்டில் கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா களியனூருங்கிற இடத்துல நம்ம ஆலயம் இருக்குது. நம்ம ஆலயத்தை வந்து 12 மணி முதல் ஒரு 4 மணி அன்னதானங்களும் சிறப்பாக போகிறோம். வர பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அனைவரும் வந்து வருவாங்க, சிறப்பு சாப்பிடுவாங்க. ஊர் மக்கள் அனைவரும் வருவாங்க. அந்தளவு நம்ம சேவையாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அனைவரும் பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்த்து இப்போ ஜாதகத்து மூலியமாக சரி, நம்மளோட கவுன்சிலிங் மூலியமாக சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் நம்ம நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் கேட்பாங்க. சிறப்பான பலனை சிறப்பாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம சோழி பிரசன்னம் பார்க்குறது, கரம் பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குருஜி சிறப்பாக பார்ப்பாருங்க. வாக்கு சித்தர் அருள் வாக்கு நாகாம்பாவோட அருள் பெற்ற வாக்கு சித்தருங்க. அவர் சிறப்பாக பின்னி சூனி செய்வன கோளாறு, குடும்பத்தில் குடும்ப சண்டை சச்சரவு, தொழில் ஓடாது, எதுவாக இருந்தாலுமே சொல்லி அதுக்குள்ள நிவர்த்தி பலன்களோட சிறப்பான முறையில் உங்களை ஆன்லைன் மூலியமாக சொல்லுவார். நேர்நிலையாக நீங்கள் வந்து பார்க்கலாம். அது போல் ஜோதிடத்து மூலியமாகவும் நம்ம பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது போல் பல பிரச்சனைகளை எந்த கிரகத்தினால இப்படி பாதிக்கப்படுது, எதனால அந்த பின்னி சூனிங்கெல்லாம் பேசுது, இந்த இக்கட்டுகளாக வருது, உடம்பு கெடுது, ஏன் நஷ்டமாகுது, ஏன் ஒரு வேளாண்மை எல்லாமே அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லா பலனையும் சொல்லி அதுக்குண்டான கோயில் பரிகாரம்னு சொல்லி, ஓகேங்களா, ஏன்னா அனைத்து சொல்லி நம்ம சிறப்பான வழிமுறை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா, ரைட்டு. இது இந்த அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை வந்தால் நீங்கள் என்கிட்ட நீங்கள் அணுகி நீங்கள் ஜாதகம் நீங்கள் பார்த்து சிறப்பாக நீங்கள் பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் எஸ் ஜெயவேல் அஸ்டோ MA. நன்றி, வணக்கம்.